நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் முழுவதும் எதிர்க்கட்சிகள் அமளி. இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. அமைச்சரவையின் முடிவுகளுக்கு ஆளுநர் கட்டுப்பட வேண்டுமென கூறுவது தவறு. உச்சநீதிமன்றத்தில் நடுவண் அரசு வாதம். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் மகளிர் உரிமைத் தொகை கோரி பதினைந்து லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தொடக்கம். நடிகர் விஜயை பார்க்க முண்டியடித்த கட்சித் தொண்டர்கள். பாஜகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாளை நெல்லை வருகிறார் நடுவண் அமைச்சர் அமித்ஷா. குஜராத்தை சேர்ந்த நபர் நேற்று தாக்குதல் நடத்தியதை அடுத்து டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தாவுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பதினைந்து நாட்களாக குடிநீர் வழங்கப்படாததால் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம். சத்திய ஞான சபை அமைந்துள்ள வடலூரை புனித நகராக அறிவிக்க கோரி கடலூரில் வள்ளலார் பக்தர்கள் ஆர்ப்பாட்டம். ஓசூரில் தனியார் பேருந்து வட்டகை வெடித்து விபத்து. படுகாயமடைந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட பயணிகள் மருத்துவமனையில் அனுமதி. மேட்டுப்பாளையம் அருகே எச்சரிக்கையை மீறி பவானியாற்றில் குதித்த இளைஞரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று காவலர்கள் அறிவுரை.